அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தன். இந்த நவீன மருத்துவ முறை கற்போம் வாருங்கள் பாகம் ஒன்று அப்படிங்கிற காணொலியில் ஃபார்மசூட்டிக்கல் சயின்சஸ் என்னென்ன பிரிவுகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ இந்த வார காணொலியில் வந்து அந்த பாகம் ஒன்றிலேயே வந்து பலர் என்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இந்த ஃபார்மசூட்டிக்கல் சயின்சஸ் வந்து அறிவியல் சார் மருத்துவ முறையாக இருக்குது அப்படின்னா ஏன் இன்னும் கொரோனாக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு பலர் கேட்டிருந்தாங்க. இன்னும் சிலர் வந்து சித்தா டாக்டர்ஸ், ஹோமியோபதி டாக்டர்ஸ் எல்லாமே வந்து தைரியமாக ப்ரெஸ் மீட்டே கொடுக்குறாங்க, நாங்கள் சித்த மருத்துவத்தில் கொரோனாக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டோம், ஹோமியோபதி முறையில் மருந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி, அதை ஏன் நீங்கள் அங்கீகரிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிலர் கேட்டாங்க. இப்போ இந்த வார காணொலியில் வந்து அதுக்கு பதில் சொல்ல போகிறேன். இந்த ஃபார்மசூட்டிக்கல் சயின்சஸில் எப்படி ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறார்கள், மருத்துவ ஆய்வுனா என்ன, இப்போ நம்ம சாப்பிட்ற மருந்து இவ்வளவு ஆய்வுகள் கடந்து தான் வருதா அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா பண்பான முறையில் கமெண்ட்டில் தெரிவிச்சிங்கன்னா நிச்சயமாக நான் பதில் சொல்லுவேன். இன்னும் ஆழமான டிஸ்கஷன் தேவை அப்படிங்கிறவங்க இந்த என்னுடைய டெலிகிராம் ஆப் ஆய்வு கூட டெலிகிராம் குரூப்புடைய அந்த லிங்கை நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். தயவுசெய்து கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நிச்சயமாக இது பயனுள்ள காணொலியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பலருக்கு ஷேர் பண்ணுங்கள், அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க காணொலிக்குள்ளே செல்வோம். முதல்ல அறிவியல் ஆய்வு அப்படின்னா என்னங்கிறத பற்றி பார்ப்போம். அறிவியலில் எப்படி ஒரு ஆய்வை மேற்கொள்கிறாங்க, எதன் அடிப்படையில் மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படைகளை முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம்.
முதல்ல வந்து செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறது போல முதல் செல்வமே வந்து அந்த கேள்வி செல்வம் அப்படிங்கிற காது வழியாக கேட்குற விஷயங்கள் தான் முதல்ல அறிவியல் ஆய்வில் முதற்படி. இதை சயின்டிஃபிக் என்கொயரி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைனா சயின்டிஃபிக் அப்சர்வேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்கிறாங்களா, அதில் ஏதாவது உண்மை இருக்கா, அதில் ஏதாவது பயனுள்ள தகவலாக இருக்கா அப்படிங்கிற அந்த தேடல் தான் அதான் அறிவியல் ஆய்வில் முதல் படி. இதை சயின்டிஃபிக் என்கொயரி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக ஒரு மரப்பட்டை இருக்குது, அந்த மரப்பட்டை வந்து இருமலை குணப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கேள்விப்படுற இந்த மொதல் விஷயந்தான் வந்து அறிவியல் ஆய்வில் முதல் படியே. சரி, முதல் படிப்படி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டாச்சு. ரெண்டாவது படி அறிவியல் ஆய்வில் என்ன அப்படின்னா அந்த விஷயத்தை ஆழமாக படிக்கிறது. இதைத்தான் வள்ளுவர் கற்க கசடற அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போது அறிவியல் ஆய்வுலையும் லிட்ரேச்சர் ரிவ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை பற்றி எவ்வளவு பேர் என்ன ஆய்வு செஞ்சுருக்காங்க அப்படின்னு இரவும் பகலுமா உட்காந்து ஆழமாக அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை தேடி படிக்கிறது. இப்போ முதல் படியில் கேள்விப்படணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ரெண்டாவது படியில் ஆழமாக அதை பற்றி படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம். மூணாவது படி வந்து அது உண்மையா அப்படின்னு கேள்வி கேட்கணும். இதுதான் மூணாவது படி. இப்போ யார் என்ன சொல்லியிருந்தாலும் யார் என்ன எழுதி வச்சாலும் அது உண்மையா அப்படின்னு கேள்வி கேட்கறது தான் மூணாவது படி. இதை ஹைப்போதிசிஸ் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த மரப்பட்டை, வேப்ப மரப்பட்டை வந்து இருமலை குணமாக்கும் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் அப்படின்னு ஊரில் வயசானவங்க சொல்லியிருக்காங்க, கேள்விப்படுறோம். சித்த மருத்துவத்தில் எழுதியிருக்காங்க. இது ரெண்டாவது படி. மூணாவது படி, இந்த வேப்ப மரப்பட்டை உண்மையிலே இருமலை குணமாக்குமா அப்படின்னு கேள்வி எழுப்புனா இது மூணாவது படி. அப்போ அறிவியல் ஆய்வு படி பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்புறதே மூணாவது படி தான். ஃபஸ்ட்டு காதால கேட்கணும், ரெண்டாவது ஆழமாக படிக்கணும், அதுக்கப்புறம் தான் கேள்வியை வைக்கணும் அப்படின்னு அறிவியல் ஆய்வு சொல்லுது. இல்லை என்னோட அம்மா சொன்னாங்க, என்னோட அப்பா சொன்னாங்க, அதனால நான் அந்த விஷயத்தை ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற விஷயமோ, இல்லை இந்த என்னுடைய மதநூல் அப்படி சொல்லுது, அதில் எழுதியிருக்கு, அதனால நான் அந்த விஷயத்தை அப்படியே கண்மூடித்தனமாக நம்புகிறேன், ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்காம ஆய்வு செய்யாமல் ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது அறிவியலில் கிடையவே கிடையாது. இப்போ முதல் படியான கேள்விப்பட்டாச்சு, ரெண்டாவது படியான ஆழமாக படித்தாச்சு, மூணாவது படியாக கேள்வியும் எழுப்பியாச்சு, நாலாவது படி தான் ஆய்வு செஞ்சு பார்க்கணும். ஒரு விஷயம் உண்மையா இல்லையா அப்படின்னு அந்த கேள்விக்கு தகுந்தவாறு ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். ஆய்வுக்கு உட்படுத்தாத எதையுமே அறிவியலில் ஹைப்போதெட்டிக்கல் அப்படின்னு மட்டும் சொல்லிடுவாங்க. ஏன்னா இது ஆய்வு செய்யலை, சும்மா வாயால் அவங்க சொல்லியிருக்காங்க, இது வெறும் ஹைப்போதிசிஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆய்வுகள் கிடைக்கும் பொழுது மட்டுமே தான் அந்த ஹைப்போதிசிஸ் உண்மையா அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு தியரியாக அறிவியலில் மாற்றப்படும்.
ஐந்தாவது படி அறிவியல் ஆய்வில் என்ன அப்படின்னா, ஆய்வு செஞ்ச முடிவுகளை கணக்கிட்டு பார்க்கணும். இதை ஹைப்போதிசிஸ் டெஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அந்த வேப்ப மரப்பட்டை இருமலை குணமாக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வச்சுருந்தோம். அதுக்கான ஆய்வுகளை மேற்கொண்டாச்சு. இப்போ அந்த ஆய்வுகளில் கிடைச்ச பதில்களை நம்ம வச்ச கேள்வி, இந்த வேப்ப மரப்பட்டை இருமலை குணமாக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு ஆம் அப்படின்னு சொல்லி பதில் தருகிறதா, தொண்ணூத்தைந்து சதவீதமாவது ஆம் அப்படின்னு பதில் வருதா அப்படின்னு அறிவியலில் பார்ப்பாங்க. இதை ninety five percentage of hypothesis testing அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அறிவியலை பொறுத்தவரை பெரும்பாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டுன்னு சொல்லாது, பெரும்பாலும் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இப்படி தான் சொல்லும். ஸோ தொண்ணூத்தைந்து சதவீதமாவது ஒரு விஷயம் ஒத்துப்போச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதா அறிவியலுடைய கருத்தாக இருக்கும். அஞ்சு சதவீதங்கிறது எக்ஸெப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ எல்லாரும் அந்த மருந்து சாப்பிட்டாங்க கேட்டுச்சு, ஆனால் நான் சாப்பிட்டேன் எனக்கு கேட்கல, எனக்கு குணமாகலை அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது என்றைக்குமே ஒரு ஒது ஒதுக்க வைக்கப்பட்ட ஒரு முரணாக அறிவியலில் வச்சுருப்பாங்க. இப்போ நமக்கு கிடைச்ச ஆய்வு பதில்களை வந்து அது சரியாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். இதை வந்து நான் இப்படி ஆய்வு செஞ்சுருக்கேன், இதான் என்னுடைய ரிசர்ச் டாப்பிக்கு, இந்த கேள்வியை இந்த ஹைப்போதிசிஸை எடுத்து ஆய்வு செஞ்சிருக்கேன், அதுக்கு இதுதான் பதில் கிடைச்சது அப்படிங்கிற இந்த ஆய்வை வந்து அடுத்து ரிசர்ச் ஜேர்னலில் பப்ளிஷ் பண்ணணும். ஜேர்னல் அப்படின்னா என்னென்னா, இப்போது மருத்துவம் அப்படின்னு ஒரு அறிவியல் பிரிவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மருத்துவ அறிவியல் பிரிவுக்கு அந்த மருத்துவத்துறை சார்ந்த ஆய்வுகளை மக்கள் வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு மேகசின் ஒன்று இருக்கும், ஒரு ஆர்டிக்கல்னு சொல்லுவாங்க, ஒரு ஜேர்னல்னு சொல்லுவாங்க. அந்த ஜேர்னலில் வந்து ஐயா நான் அந்த மாதிரி இந்த இத்தனாம் தேதியிலேருந்து இத்தனாம் தேதி வரைக்கும் இந்த ஆய்வுகளை செஞ்சிருக்கேன், இதான் என்னுடைய ஆய்வு அப்படின்னு சொல்லி எழுதி நம்ம சமர்ப்பணம் செய்யணும். ஏன்னா இப்போ நான் இந்த ஆய்வு செஞ்சுட்டேன், எனக்கு இந்த முடிவு வந்துருச்சு, உடனே அதை நான் ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் அப்படி போடுறேன் அப்படி கிடையாது. நாலு பேருக்கு படித்தவங்க நாலு பேர்த்துக்கிட்ட கொண்டு போய் இதுதான் என்னுடைய ஆய்வு, இது உண்மையான்னு நீங்கள் செஞ்சு பாருங்கள், நான் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முதல்ல சான்றோர்கள் கிட்ட கொண்டு போய் வைக்கிறது தான் இந்த பப்ளிகேஷனுக்கான அர்த்தம். இப்போ பெரிய பெரிய இன்டர்நேஷனல் ஜேர்னல் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ரிசர்ச் அனுப்பிச்சா உடனே அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களும் பியர் ரிவ்யூ அப்படின்னு சொல்லி அந்த சான்றோர்கள் அவங்க கிட்ட கொடுப்பாங்க. இப்படி ஒருத்தர் பண்ணியிருக்காரு, இது சரியான முறையா கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பியர் ரிவ்யூக்கு அனுப்புவாங்க. இப்போ இது வந்து பியர் ரிவ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. பியர் அப்படின்னா சக ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆய்வாளர்கள்லாம் சரி ஆமாம் நாங்கள் ஆய்வு செஞ்சோம், இந்த முறைகள்லாம் விசாரித்தோம், இதெல்லாம் உண்மையாகப்படுகிறது, இதை நீங்கள் தாராளமாக பிரசுரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கீகாரம் கொடுத்த பிறகு தான் இன்டர்நேஷ்னல் ஜேர்னல் போன்ற பெரிய ஜேர்னல்கள்ல எல்லாம் அந்த ஆய்வுகள் வெளிவரும். சில நேரங்களில் இந்த கேள்விகள் எல்லாமே ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி போடுவாங்க. சில நேரங்களில் வைவா மாதிரி அந்த தனியாக பெரிய பெரிய நிபுணர்கள்லாம் கேள்வி கேட்பாங்க. சில நேரங்களில் இமெயில் மூலமாக கேள்வி கேட்பாங்க. சில நேரம் அந்த ரிசர்ச் லேபுக்கே வந்து அவங்களும் உட்காந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ பியர் ரிவ்யூங்கிறது அது அது ஒரு தனி ஒரு கடல் அது.
ஏன்னா அறிவியலுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ஒரு விஷயத்தை செய்கிறாரு, அதே விஷயத்தை இன்னொருத்தர் செய்கிறாரு, அதே போல் அதே பொருட்கள், அதே தட்பவெப்பம், இதெல்லாம் அதே அவர் என்ன செஞ்சாரோ அதை அப்படியே திரும்ப ரிட்டு இசகு பசகாமல் ரிப்பீட் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கும் முதல்ல செஞ்சவரோட பதிலே தான் வரணும். அப்படி வந்தால் மட்டுமே தான் அந்த ஆய்வு உண்மையான ஆய்வு அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்வாங்க. அப்போது இந்த இடத்துல வெறும் ஒரு பப் ரிசர்ச் மட்டும் போட்டுட்டு நான் ரிசர்ச் பண்ணிட்டேன், ஆய்வு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த பதில் வந்தது, அப்போ இன்னொரு பதில் தான் உண்மை அப்படின்னு சொல்லி சுய விளம்பரம் செய்யறதுக்கு அறிவியல் அனுமதி செய்யறதில்லை. நீ செஞ்சது மற்றவர்களும் செய்யணும், மற்றவர்களுக்கும் அதே பதில் கிடைக்கணும், அப்போ தான் இது ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு அறிவியல் சொல்லுது. இப்போ உங்களுடைய ஆய்வு பியர் ரிவ்யூ கடந்து இன்டர்நேஷ்னல் ஜேர்னலில் பப்ளிஷ் ஆன பிறகு தான் நீங்கள் செஞ்சது அறிவியலால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அங்கீகரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கு பிறகு உங்களுக்கு பெரிய பதவிகள்லாம் தேடி வரும். பெரிய பெரிய ரிசர்ச் கம்பெனி வந்து உங்களை சயின்டிஸ்ட்டாக கூப்பிடுவாங்க. ப்ரொஃபஸர் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக மாறுவீங்க. இன்னும் நோபல் பரிசு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு அறிவியல் ஆய்வுங்கிறது இவ்வளவு பாதைகளை கடந்து வரக்கூடிய பாதையாக இருக்குது. இப்போ நம்முடைய அறிவியல் ஆய்வுகளை அங்கீகரிக்கப்பட்ட அறிவியலாக ஏற்றுக்கொள்ள எவ்வளோ ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறது ஒவ்வொரு துறை சார்ந்த விஷயம். பொதுவாக ஃபார்மசூட்டிக்கல் துறையை பொறுத்த வரைக்கும், ம மருத்துவ ஆய்வு துறையை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது இன்டர்நேஷ்னல் ஜேர்னல் எல்லாம் பியர் ரிவ்யூ எல்லாம் கடந்து வர்றதுக்கு இரண்டு ஆண்டுகள், குறைஞ்சதே இரண்டு வருஷமாவது ஆயிரும் அப்படின்னு பொதுவாக சொல்கிறாங்க. சரி, இப்போ ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் எப்படி ஆய்வுகள் மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். உதாரணத்துக்கு இப்போ இந்த ஆஸ்திரேலியாவில் பழங்குடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியன் ஆபர்ஜின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபார்ஜின்ஸ் வந்து யூக்கலிப்டஸ் அப்படிங்கிற அந்த தைல மரப்பட்டையில் காய்ச்சலை குணப்படுத்தும் ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க மரபு வழி வைத்தியத்தில் அதை பின்பற்றிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது வந்து ஃபார்மா ஃபீல்டில் கேள்விப்படுறாங்க. இப்போ உடனே ஆய்வாளர்கள் அது உண்மையா அப்படின்னு சொல்லி ஆய்வுக்கு மேற்கொள்கிறாங்க. இது முதல் படி. ரெண்டாவது படி என்னென்னா, அந்த ஃபார்மசூட்டிக்கல் ரிசர்ச்சில் லிட்ரேச்சர் ரிவ்யூ பண்ணுவாங்க. வேறு யாராவது இந்த யூக்கலிப்டஸ் மரப்பட்டை எடுத்து ஆய்வு செஞ்சுருக்காங்களா நவீன மருத்துவ முறையில் அப்படின்னு சொல்லி லிட்ரேச்சர் ரிவ்யூ பண்ணுவாங்க. இதுக்கு வந்து இந்த காலத்தில் பல ஆப்புகள் இருக்குது. பப்மெட் அப்படின்னுலாம் நிறையா சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் இருக்குது. அது அதுக்கெல்லாம் வந்து பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ், ரிசர்ச் கம்பெனிஸ் அவங்கெல்லாம் சந்தாவாக மெம்பராக இருப்பாங்க. இப்போ நம்மளும் அந்த யூனிவர்சிட்டி மெம்பராக இருந்தோம் அப்படின்னா, இல்லை அந்த ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியில் ரிசர்ச் ஃபீல்டில் இருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டெல்லாம் கிடைக்கும். அதை பயன்படுத்தி அந்த ரிசர்ச் ஆர்டிக்கலை இரவு பகலாக உட்காந்து தேடி படிக்கலாம். யூக்கலிப்டஸ் மரப்பட்டை சம்மந்தமாக என்னென்ன ஆய்வுகள்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு உலகம் பூராவும் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் படித்த ஆய்வில் வந்து எல்லா ஆய்வுகளுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் தைல மரப்பட்டாயை வந்து நோயை குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், அதையவே திரும்ப நானும் செஞ்சால் பயன் கிடையாது. ஏன்னா எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க ம அந்த தைல மரப்பட்டையில் காய்ச்சலை குணப்படுத்துகிற தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு படி மேலே போய் அந்த தைல மரப்பட்டையில் என்ன ரசாயனம் இருக்குது, இயற்கை ரசாயனம் என்ன இருக்குது, அந்த இயற்கை ரசாயனம் தான் காய்ச்சலை குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி நான் ஒரு கேள்வியை அங்கே வைக்கிறேன். என்ன ரசாயனம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி அங்கே நான் வைக்கிறேன். அடுத்து என்னென்னா அந்த மரப்பட்டையை எடுத்துகிட்டு வரேன். அந்த மரப்பட்டையை வந்து அதில் என்னென்ன தண்ணியில் கரையிற ரசாயனங்கள் என்னென்ன இருக்குது, எண்ணெயில் கரையிற ரசாயனங்கள் என்னென்ன இருக்குது, இல்லை ஆல்கஹால் உட்பட கெமிக்கல் ரசாயனங்களில் கரையக்கூடிய ரசாயனங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நான் படிக்கணும். இப்போ ஒரு மரப்பட்டையிலிருந்து ரசாயன குடும்பங்களை முதல்ல எடுக்கணும். அந்தந்த பிரிவு சார்ந்த ரசாயன குடும்பங்களை பிரிக்கணும். இப்போது ஒரு மரப்பட்டையில் பல ரசாயன குடும்பங்கள் சேர்ந்த ரசாயனங்கள் இருக்கும், இயற்கை ரசாயனங்கள் இருக்கும். இப்போ இதில் வந்து நான் எனக்கு காய்ச்சலை குணப்படுத்தக்கூடிய ரசாயன குடும்பம் என்ன அப்படிங்கிறத முதல்ல அதை நான் கண்டுபிடிக்கணும். இப்போ இது வந்து இங்கே தான் அனாலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி உள்ளே வருது. அப்போ இந்த அனாலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரியில் தின் லேயர் குரோமட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னிக் இருக்குது. இப்போ இந்த இந்த டெக்னிக்கை நான் படிச்சுட்டு இந்த டெக்னிக்கை அந்த தின் லேயர் குரோமட்டோகிராஃபி மிஷின் மூலமாக பயன்படுத்தி ஒரு ரசாயன குடும்பத்தை தனியாக நான் பிரித்து எடுக்கிறேன். இப்போ உடனே நீங்கள் ரசாயனம்னா என்ன, ரசாயன குடும்பம்னா என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இப்போ திராட்சை பழம் இருக்குது. அந்த திராட்சை பழத்தை புளிக்க வச்சு அதுலேருந்து குடி சாராயத்தை நம்ம தயாரிக்கலாம். இதை எத்தைல் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதே வந்து ரசாயனமாக மித்தைல் ஆல்கஹால் அப்படின்னு தயாரிக்கலாம். கு எரி சாராயம் அப்படின்னு சொல்லுவாங்க. குடி சாராயம், எரி சாராயம் அப்படின்னு. இந்த எரி சாராயம் அப்படிங்கிறது மெத்தனால், அது குடிச்சா நம்ம செத்து போயிடுவோம். அதே குடி சாராயம் அப்படிங்கிற எத்தைல் ஆல்கஹால் குடிச்சோம்னா போதை ஏற்படும். அப்போ இந்த எரி சாராயம் அப்படிங்கிற மெத்தனாலும் குடி சாராயம் அப்படிங்கிற எத்தனாலும் ரெண்டுமே வந்து ஆல்கஹால் அப்படிங்கிற ஒரு ரசாயன குடும்பத்தை சார்ந்ததாக இருக்குது. இப்போ செடிகள்லையும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாவனாய்ட்ஸ், கியூனாய்ட்ஸ், சாலிசிலேட்ஸ் அப்படின்னு பல ரசாயன குடும்பங்கள் இருக்கும். அதில் எந்த ரசாயனம் காய்ச்சலை குணப்படுத்தக்கூடிய ரசாயனமாக இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். இப்போ இவ்வளோ ஆய்வுகள் வந்து ஃபார்மசூட்டிக்கல் ரிசர்ச்சில் பண்ண வேண்டியதாக இருக்கும். இல்லை சாலிசிலேட் அப்படிங்கிற அந்த ரசாயன குடும்பம் தான் அதிகமாக இருக்கிறது, அந்த ரசாயன குடும்பத்தில் மித்தைல் சாலிசிலேட் அப்படிங்கிற ரசாயனம் தான் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம். அதில் இந்த ஹெச்பிஎல்சி அப்படிங்கிற ஒரு முறை, ஹை பர்ஃபார்மன்ஸ் லேயர் குரோமட்டோகிராஃபி அப்படிங்கிற முறையை பயன்படுத்தி மெத்தைல் சாலிசிலேட் அப்படிங்கிற ரசாயனத்தை தனியாக எடுக்கிறோம். இந்த மெத்தைல் சாலிசிலேட் அப்படிங்கிற அந்த ரசாயனத்தை மட்டும் தனியாக பொடியாக எடுத்து மரப்பட்டையில் இந்த மித்தைல் சாலிசிலேட்டை வச்சு காய்ச்சலை குணப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி அடுத்த டெஸ்ட்டை கொண்டு போகிறோம். இப்போ அது வந்து ஃபார்மகாலஜிக்கல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கே குறைஞ்சது அஞ்சு வருஷமாவது ஆயிரும். இப்போ அடுத்த ஆய்வான ஃபார்மகாலஜிக்கல் டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து அது திரும்ப ஒரு அஞ்சு ஆண்டுகள் ஆயிரும். இப்போ இந்த ஃபார்மகாலஜிக்கல் ஸ்டடியில் இன்விட்ரோ டெஸ்ட், இன்வைவோ டெஸ்ட்னு ரெண்டு வகையான டெஸ்ட்டுகள் இருக்குது. இப்போ இன்விட்ரோ டெஸ்ட் அப்படின்னா லேபு பொருட்களை வச்சு அந்த லேபில் பண்ணுற செயற்கை பொருட்களை வச்சு பண்ணுறது எல்லாமே in vitro test. In vivo test அப்படிங்கிறது உயிரினத்துக்குள்ளே பண்ணுறது. இப்போ இதில் வந்து எலி, முயல் அதுக்கெல்லாம் செயற்கையாக காய்ச்சலை உருவாக்கி அதுக்கு இந்த மெத்தைல் சாலிசிலேட் கொடுத்து அது சரியாகுதா அப்படிங்கிறது பார்ப்பாங்க. ஆனால் அது பண்ணுறதுக்கு முன்னாடி இன்விட்ரோ டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ஃபார்மகாலஜிக்கல் டெஸ்ட்டில் ஆமாம் மித்தைல் சாலிசிலேட் வந்து காய்ச்சலை குணப்படுத்துது அப்படிங்கிறது கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து டாக்ஸிசிட்டி டெஸ்ட் பண்ணணும். இந்த மித்தைல் சாலிசிலேட் விஷம் வாய்ந்ததா, கல்லீரலுக்கு விஷம் வாய்ந்ததா, நுரையீரலுக்கு விஷம் வாய்ந்ததா, கிட்னிக்கு விஷம் வாய்ந்ததா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணணும்.
அப்போ இந்த டாக்ஸிசிட்டியில் இந்த மருந்து எலிகளுக்கும் முயலுக்கும் இந்த அளவுக்கு சேஃபு, இவ்வளோ கிராம் வரைக்கும் அதோடைய கல்லீரல் பாதிக்காது, இவ்வளோ கிராம் வரைக்கும் அதோடைய சிறுநீரகம் பாதிக்காது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திப்பாங்க. அதுக்கப்புறம் கிளினிக்கல் ஃபார்மகாலஜி போவாங்க. கிளினிக்கல் ஃபார்மகாலஜியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மனிதர்களை டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. இது மனிதர்களை சோதிக்கும் போது தான் பல விதிமுறைகள் இருக்குது. எந்த மாதிரி மனிதர்களை கூப்பிடணும், என்னென்ன ஆய்வுகள்லாம் அவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற விதிமுறைகள் நாட்டுக்கு நாடு பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்கும். இது என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி தொடரில் விவரமாக விளக்குறேன். இப்போ இந்த மனிதர்களுக்கு சோதிச்சு பார்த்ததுல டோசேஜ் முறையை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இருபத்தஞ்சு மில்லிகிராம் கொடுத்தா காய்ச்சல் குணமாகுது, அதுக்கு மேலே போக வேண்டாம், அது எலிகள் எல்லாம் ஆபத்தை கொண்டு வந்தது, மனிதர்களுக்கும் ஆபத்து கொண்டு வரலாம். இப்போ மனிதர்களுக்கு இருபத்தஞ்சு மில்லிகிராமோட நிறுத்திக்கலாம், சாப்பிட்ட பிறகு கொடுங்க, இந்தந்த மருந்துகளை சேர்த்தாதீங்க, இந்தந்த உணவு பழக்கம் வழக்கங்களை கடைபிடிங்க அப்படிங்கிற பத்தியங்கள் எல்லாமே இந்த கிளினிக்கல் ஃபார்மகாலஜியில் முடிவு பண்ணுறாங்க. அடுத்து ஃபார்மசூட்டிக்ஸ் அறிவியல் பயன்படுத்தி இதை டேப்லெட்டாக கொடுக்கலாமா, கேப்சூலாக கொடுக்கலாமா, சிறப்பாக கொடுக்கலாமா, இன்ஜெக்ஷனாக கொடுக்கலாமா, எப்படி ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன டோசேஜ் அப்படிங்கிறது எல்லாமே முடிவு பண்ணுவாங்க. இப்போ இந்த இவ்வளோ ஆய்வுகள் வெளியில் வந்த பிறகு தான் இந்த மெத்தைல் சாலிசிலேட்டுக்கு ஆஸ்பிரின் அப்படின்னு சொல்லி ஒரு ஜென்ரிக் நேம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கம்பெனி, எந்த கம்பெனி இதை வெளியிடுதோ அந்த கம்பெனி வந்து அதோட பேர் என்ன பிராண்ட் நேம் போட்டு ஈகோஸ்பிரின் அப்படின்னு சொல்லி விற்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சிப்லா கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிப்லா கம்பெனி வந்து இந்த மருந்து கொடுக்குது, மெத்தைல் சாலிசிலேட் அப்படிங்கிற அந்த கெமிக்கல் கொடுக்குது அப்படின்னா அதுக்கு வந்து மெத்தைல் சாலிசிலேட் வச்ச பேர் ஈகோஸ்பிரின் அப்படின்னு சொல்லி வச்சு கொடுப்பாங்க. ஸோ மருந்தோட சேஃப்டி, எவ்வளோ அளவுக்கு மேலே போகக்கூடாது, டாக்ஸிசிட்டி லெவலு, விஷ விஷத்தன்மையான லெவலு, அதுக்கப்புறம் அது மறு உடம்பு எப்படி அதை வெளியே தள்ளுது, எலிமினேட் பண்ணுது அப்படிங்கிறது, எப்படி உடல் அதை ஏற்றுக்குது, அப்சர்வ் பண்ணிக்குது, இப்படிங்கிற இவ்வளோ விஷயங்கள் கடந்த பிறகு தான் இந்த மருந்தே மார்க்கெட்டுக்குள்ளே வெளியில் வருது. அப்போது சித்த மருத்துவத்தில் வந்து தேயிலை மரப்பட்டையை வந்து அரைச்சி மருந்தாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அறிவியல் சார் மருத்துவ முறையில் ஒரு படி மேலே போய் அந்த தேயிலை பட்டைக்குள்ளே வியாதியை குணப்படுத்துகிற எந்த மருந்து இருக்குது அப்படிங்கிற அந்த கெமிக்கலை கண்டுபிடிச்சி, அந்த ரசாயனத்தை கண்டுபிடிச்சி அதை டேப்லெட் ஆக்கி தருவாங்க. இப்போ இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்கிறதால, இவ்வளோ படிகள் அடங்கியிருக்கிறதால தான் இப்போ டக்குன்னு கொரோனா வந்துருச்சு, உடனே ஒரு மருந்தை கண்டுபிடிச்சி நவீன மருத்துவ முறையால் கொடுக்க முடியல. இவ்வளோ விதிமுறைகளை கடந்து தான் வெளியில் வர முடியும். அப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ இவ்வளோ விஷயங்களை கடந்து தான் ஒரு மருந்து வெளியில் வருதா சகோ? இப்போ இவ்வளோ ஆய்வுகள் செஞ்ச பிறகும் எப்படி சில ஃபார்மா கம்பெனிகள் ஏமாத்துறாங்க, எவ்வளோ ஃபார்மா கம்பெனிகள் வந்து நஷ்ட ஈடு கோடிக்கணக்கான தொகைகள் கொடுத்துருக்காங்களே, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ இந்த கேள்விக்கான பதில் அடுத்த தொடரில் நான் பதிவு செய்கிறேன். இந்த வாரம் இந்த காணொலி உங்களுக்கு புரியல அப்படின்னா என்னுடைய டெலிகிராம் ஆப்லையோ இல்லை கமெண்ட்லையோ உங்களோட கேள்வியை தெரிவிங்க, நான் பதில் சொல்கிறேன். இப்போ உங்ககிட்ட விடைபெறுகிறேன். நன்றி.